இனிமே அந்த வீட்டு பக்கமே தலை காட்ட மாட்டான் இனிமே நீங்க வச்ச கரெக்டா இருந்தவரை இப்பதான் உங்க செல்வாக்கு அதிகம் அதெல்லாம் சரிதான் அந்த முருகன் விஷயம் தான் நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பாக்குறேன் அவன் என் கையில கிடைக்க மாட்டேன் சும்மா முருகன் ஏன் அவன் தேடிட்டு இருக்கீங்க அவன் கிடைச்சான்னா என்னுடைய பத்து லட்சமும் கிடைச்ச மாதே எனக்கு சேர வேண்டிய தொகையை தரான் அந்த சோமநாத ஏமாத்திட்டான் அதுக்கு நல்ல பலனை அடைஞ்சான் என்னுடைய பணத்துக்காக அந்த குடும்பத்தையே ஒழிச்சு கட்டவன் நான் தயாராயிட்டேன் ஒருவருக்கு இதுக்கு என்ன சும்மா சம்பந்தம் மறையா சோமநாதன் கையாளாயிருந்தவன் அவனுக்கு தெரியாம சோமநாதன் பணத்தை மறைச்சு வச்சிருக்க முடியாது இந்த தடவை முருகனை கொண்டு வர வேலை நம்ம கிட்ட கொடுங்க மாத்தி இப்ப போறோம்? துடுவாடை பார்க்க போறோம். துடுவாடை ஆரம்பிக்க போறோம். ஒரு காலம் பாரு. அந்த காலம் வந்துச்சுமா. நம்ம இது ஏ இந்த இல்ல. தம்பியுடைய வாழ்க்கைக்கு நானே ஜவனாய்த்தனா என் தம்பி தேர்ந்தெடுத்த ஒரு நல்ல பெண்ணு அவ மேல வச்சிருந்த நம்பிக்கை இழக்கிறதுக்கு நான் காரணமாய்த்தனா இல்ல இல்ல என் மேல ஏற்பட்ட கடங்கத்தை போக்க என் தம்பி எப்படி பாடுபட்டானோ அதே மாதிரி உங்க ரெண்டு பேர் மேல ஏற்பட்ட கடங்கத்தை போக்க நான் தயாராயிட்டேன் நான் தயாராயிட்டேன் நான் வர்றேன் Bye.

என் தம்பிக்கு எவ்வளவு பெரிய இடம் குடிச்சிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா உங்களை தெரியும் கட்ட நல்ல குடும்பம் நல்ல குடும்பம் அது அண்ணனுக்கு குலகாரங்கள் பட்ட வந்ததுக்கு காரணம் தம்பி குணம் கட்டதேனும் பேரு வந்ததுக்கு காரணம் அண்ணனேதான் ஆமாம்மா நான் தாம்மா அம்மா உங்க அப்பா நான் கொல்ல என் தம்பி உங்ககிட்ட சொல்லி இருப்பான் உண்மையான குற்றவாளி கிடைக்கிற வரைக்கும் தலைமறைவா இருக்கிற நான் வீட்டுக்கு வரது என் தம்பி விரும்ப என் தம்பியினுடைய விருப்பத்துக்கு விரோதமா நான் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன் ஏன் தெரியுமா பாசம் உள்ள அன்பு மனைவியின் முகத்தை பார்க்காம என்னால இருக்கவே முடியல தலைமறைவா வாழ்ந்த நாள் தவிப்புகளோட நாட்களை கடத்திக்கிட்டு இருந்த என் மனைவியும் ஒண்ணு சேர்ந்தோம் மனித தலைகலமும் மன எழுச்சியும் ஒண்ணு சேர்ந்த சூழ்நிலை என் மனைவி பாக்கியம் கற்பமான உனக்கே அதிர்ச்சியா இருக்கிறதுல அது மாதிரிதான் ஏன் தம்பி அதிர்ச்சி அடைஞ்சான் அண்ணன் தலைமறைவா இருக்கும் இத அண்ணி கர்ப்பமாயிட்டாங்கிறே போலீஸ் கண்டுபிடிச்சிடுவாங்க உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்பு அண்ணனுடைய செத்துடுவாங்க கடைசியில அண்ணனை காட்டி கொடுக்காம இருக்கணுமேங்கிறதுக்காக ஐயோ என்ன எப்படி சொல்லு எப்படி பிரகத்துடைய படித்துள்ள என் தம்பியுடையே உங்களுக்கும் என் தம்பிக்கு ஏற்பட்ட தூய்மையான காதலை விடவா உயிர் பெருசு என்னை நானே காட்டி கொடுத்துக்கிட்டாவே உங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்தணும்னு தான் நான் ஓடோடி வந்தேன் அம்மா வந்த உங்களை கையெடுத்து கேட்டுக்கிறேன் இனிமேலாவது என் தம்பிய நம்புக்க அவன் நல்லவன் உயர்ந்த புத்தவன் நான் எவ்வளவு பேரே தவறு பண்ணிட்டேன் நானே ஏமாத்திக்கிட்டேன் எனக்கு நானே தோஷம் கேட்டுட்டேன் நான் பாவி என்ன மன்னிச்சிருக்க

சோமநாதரோடு சேர்ந்து சுத்து சேர்த்து கொடுத்து விசுவாசம் உள்ள வேலைக்காரனா துண்டு செய்ததுக்கு எனக்கு வேற என்ன பலன் ஆனா அந்த இருபது லட்சத்தை நான் எடுத்துக்க போறதில்லை பகுதியை வேற விதமா கவலைக்கு அனுப்பிட்டு நாம் கண்காணாத தூரத்துக்கு போய் ரொம்ப நன்றி எதுக்கு சோமநாதர் எழுதி வச்ச ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததற்காக எவ்வளவு நாளா தெரிஞ்சிருக்கேன் தெரியுமா அப்போ நான் சொன்னதெல்லாம் அந்த பணத்தை அடையவே முடியாது நீயும் அடைய முடியாது முருகா அடைஞ்சே தீருவேன் அந்த சொத்தில் ஒரு பகுதி உனக்கு தர அதை எடுத்துட்டு எங்கேயாவது போய் சௌக்கியமாயிட்டு முடியாது முருகா என்ன விசித்திரமான உலகம் திருடன் கூட தான் திருந பணத்தை சொல்றான் என் விஷயத்திலேதானே இது கருதி வந்திருக்கேன் அதேதான் நானும் சொல்றேன்

அது உனக்கு எப்படி தெரியும் நம்ம தரே மோகனோட சண்டை போட்டு அந்த புத்தகத்தை வாங்கி எங்கிட்ட கொடுத்துட்டாரு கமலி இன்னொரு முக்கியமான விஷயம் உங்க அப்பா எழுதுற தைரியம் அவர் எழுதுன லெட்டரும் எங்கிட்ட கிடைக்கும் அதை படிச்சு பார்க்கும்போது கந்தசாமி தான் அப்பாவுக்கு அந்த ரங்க காரிய தரிசியா இருந்திருக்கணும்னு நல்லா தெரியும் அப்படியா ஆமா நானாவா சொல்றேன் படிச்சு பார்த்தேன் சொல்றேன் தொடர நம்ம கிட்ட வேலைக்கு சேர்ந்த காரணமே அந்த இருபது லட்சம் ரூபாய் எப்படியோ அபகரிக்கணும்னு தான் சேர்ந்திருக்கிறான் அண்ணனால அபகரிக்க முடியாத பணத்தை தம்பி சுழுவா தட்டிட்டு போக பார்த்தா போல இருக்கு கமலே யாரையும் நம்ம இனிமே பணத்தை எடுத்துக்கணும்னு கிட்டுக்கிட்டு என்கிட்ட ஒட்டாந்திருக்கு இல்லை பண்ணாதே சீக்கிரம்

அவர் என்ன மோகன் அவர் கொலை செய்த நான் பார்த்து மோகனை பசு மாதிரி இருந்தவன் இன்னைக்கு புலி மாதிரி ஆயிட்டானேன்னு பாக்குறியா என்னைக்குமே நான் புலிதான் பணம் தடைய போட்டு பசு மாதிரி நடிச்சேன் பணம் வந்தாச்சு புலி ஆயிட்டே மோனுடைய ரத்தத்தை குடிச்சிட்டு வந்து நிற்கிறேன் அப்பாவுடைய கொலைக்கு கூட நல்லா போச்சு ஸ்டாலின் உங்ககிட்ட உண்மையை சொல்றதுல எனக்கு என்ன பயம் ஏன்னா டிஎஸ்கியா டிஎஸ்கியா ஐக்கியா டிஎஸ்கியா

அந்த அறையில் கட்டுவேன் என்ன பாப்பா

பண்ணை வச்சிருக்கிறேன் இது விட்ட சோப்பு கண்ணம் போடணும் ஆயிரம் அது ஆயிரம் லட்சக்கணக்கில் வாழ்க்கை பூரா அவளுக்கு சோப்பு கண்ணம் போட போறது என்ன என்ன thank mm -hmm. you